24 மணி நேரத்தில் தரமான சம்பவம் வச்சு விளாசிய நடிகர் ரஞ்சித் பெருகும் ஆதரவு. உலகம் முழுவதும் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்பட்ட ராமர் கோவில் திறப்பு விழா நேற்று முன்தினம் நடைபெற்றது. சிறப்பு பூஜைகள் செய்து பிரதமர் மோடி அதனை திறந்து வைத்தார். இது இந்திய வரலாற்றில் புதிய மைல்கல்லாக பார்க்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் சிலர் இதை விமர்சனமும் செய்தனர். அதில் தமிழ் திரைப்பட இயக்குநர் ரஞ்சித்தும் ஒருவர். இந்த சூழலில் இயக்குநர் ரஞ்சித்திற்கு உரைக்கும் வகையில் அன்றைய தினமே நடிகர் ரஞ்சித் செய்த தரமான பேச்சுதான் இப்போது வைரலாகி வருகிறது. திரைப்பட நிகழ்ச்சியில் பங்கேற்று செய்தியாளர்களை சந்தித்த இயக்குநர் ரஞ்சித், ராமர் கோவில் திறப்புக்கு பின்னால் இருக்கும் மத அரசியலை கவனிக்க வேண்டியிருக்கிறது. மதச்சார்பின்மையை கொண்ட இந்தியா எதை நோக்கி நகர்கிறது என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. கோவில் கூடாது என்பது நமது பிரச்சனை இல்லை. கோவில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் நம் கவலை. இந்தியாவில் இப்படி ஒரு கோவில் திறப்பது அரசியலாவதுதான் சிக்கல். நடிகர் ரஜினிகாந்த் கோவிலுக்கு சென்றது அவருடைய விருப்பம். ஆனால் 500 ஆண்டுகள் பிரச்சனை தீர்ந்திருப்பதாக சொல்கிறார். அதற்கு பின்னால் இருக்கும் அரசியலை நாம் கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. அவர் கூறியது சரியா தவறா என்பதை தாண்டி அவரது கருத்தில் எனக்கு விமர்சனம் இருக்கிறது என்றார். இது ஒரு புறம் என்றால் நடிகர் ரஞ்சித் அன்றைய தினமே திருப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியிருப்பதாவது, இன்றைய தினம் பெருமை வாய்ந்த தினம். உலகில் இருக்கும் அனைவரும் எதிர்பார்த்த அற்புதமான நாள். இதில் கலந்து கொண்டது பெருமையாக உள்ளது. 500 ஆண்டுகால போராட்டம், அதன் வரலாறு என்னவென உங்களுக்கு தெரியும். இது நம் மண்ணின் ஆதாரம். இந்து மதத்திற்கு முதன்மை கடவுள் ராமர். இது நம்ம பூமி, அதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். காவல்துறையை வைத்து தடுத்தாலும் மின்சாரத்தை துண்டித்தாலும் நாம் விடும் மூச்சுக்காற்று நம் சாமிதான். அவர்களுக்கும் சேர்த்துத்தான் இந்த போராட்டம், அவர்களுக்கும் சேர்த்துத்தான் இந்த பூமி இருக்கிறது. புண்ணிய பூமியில் கைக்கூலித்தனமான செயல்கள் எல்லாம் கண்டிக்கத்தக்கது. இறக்குமதி செய்யப்பட்ட சாமி சிலை இல்லை, இது என் தாய் உணர்வு. கடவுளுக்கு எல்லை இல்லை. இந்து மதத்திற்குள் பிரிவினை செய்ய சில தீய சக்திகளும் இதனை எதிர்க்கும் அந்நிய கைக்கூலிகளும் இருக்கத்தானே செய்கிறார்கள். சுதந்திரத்திற்கு பல உயிர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட மதம் இந்து மதம். அனைத்து மதத்தையும் ஏற்கும் மதம் இந்து மதம் என ஆணித்தனமாக தனது கருத்தை பதிவு செய்தார். இந்து மதத்தில் இருந்து கொண்டே சிலர் இந்து மதத்திற்கு எதிராக வேலை செய்வார்கள் என நடிகர் ரஞ்சித் பேசிய பேச்சுத்தான் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. நெற்றி பொட்டில் உரைப்பது போன்று இப்படி பதில் கொடுத்தால்தான் பலருக்கு புரியும் என பலரும் நடிகர் ரஞ்சித் கருத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். எது எப்படியோ பட விளம்பரத்திற்கு ராமர் கோவில் விஷயத்தை பேசிய இயக்குனர் ரஞ்சித்திற்கு நடிகர் ரஞ்சித் சவுக்கடி கொடுத்திருக்கிறார் என்றே கூற வேண்டும்.
அது என்னன்னா, நிறைய இடங்கள்ல காவல்துறை ஆகட்டும், மற்ற நீங்க சொல்ற மாதிரி இந்த கரண்ட் கட் பண்றது, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்றது, இது என்ன பண்ணாலும் ஒண்ணு மட்டும் பாருங்க, நம்ம விடுற மூச்சு காத்து நம்ம சாமி தான். அவனுக்கு சேர்த்தா நம்ம போராடிட்டு கிடக்கிறோம், அவனுக்கு சேர்த்துதான் இந்த பூமி இருக்கு. சோ அப்படி புண்ணிய பூமியில இத மாதிரியான கைக்குலித்தனமான செயல்கள் வந்து மிக கண்டிக்கத்தக்கது. அதனுடைய முதல் துவக்கம் தான் இன்னைக்கு நடக்கிற இந்த பிரதேசம் கூட சொல்லலாம். இனி வரும் காலங்கள் பாருங்க, இந்த மண் நம் வசமாகும், இது நம்ம பூமி இது. அப்புறம் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கதானே சாமி செய்யும். இது வந்து இறக்குமதி பண்ண சாமியை கும்பிடுற கடவுள் கிடையாது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இது நம்ம அம்மா நம்ம அப்பா மாதிரி. நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் ஏங்க போட்டு வைக்கிறீங்க, ஏங்க சாமி பண்ணுன்னு கேட்டா, இது என் தாய் உணர்வு போன்றது. இது பாமரனுக்கு சொந்தம், படிச்சவனுக்கு சொந்தம். இது பாதுகாப்பாக கிடையாது. கடலுக்கு கீழே ஓடுற நீர் வந்து இந்த மீன் இங்கதான் நீந்துன்னு தெரியாது, எல்லையே கிடையாது. காத்துக்கு எல்லையே கிடையாது. அதை போலதான் கடவுளுக்கு எல்லையே கிடையாது. எந்த மதத்தையும் ஏத்துக்கிற ஒரே மதம் இந்த இந்து மதம். சோ இதுக்குள்ள பிரிவினை பண்ணுவதற்கு சில சீய சக்திகள், அந்நிய கைக்கூலிகள் இருக்குதானே செய்யறாங்க. அது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அதுதான்.
சோசியல் மீடியால இப்போ ராமர் கோயிலுடைய விசேஷங்கள் அதிகமாக பகிரப்படுது. தமிழ்நாட்டில் ஒரு சிலர் வந்துட்டு ராவணன் முப்பாட்டன்கிற அதையும் இப்போ ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க.
<laughs> ஏய் பாருங்க, நான் இது பத்திரிகை ஒரு நாகரிகமா பேசணுங்கிறதுனால சில விஷயங்கள் நம்ம தவிர்க்க வேண்டியதா இருக்கு. இருந்தாலும் சொல்றேன், இந்த மாதிரியான முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு பல உயிர்களை விழுங்கிய பூமி இது. இது சும்மா ஒண்ணும் நாம யாரும் இங்க நின்று சுதந்திர பூமியா பேசல. பல ரத்தங்கள் குருதி படிந்த இந்த மண்ணுக்குள்ள வந்து சாதாரணமான விளைந்த வந்தது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. எத்தனை சாதி, மதம், மொழி, உணர்வெல்லாம் கடந்து இந்த இந்தியாவுல எத்தனை மனிதர்கள் இந்த பூமிக்குள்ள விதைய உள்ள புதைச்சிருக்காங்க தெரியுங்களா? சோ அப்படிப்பட்ட புதையில விளைந்த மதம் தான் இந்த மதம், இந்த இந்துக்களுடைய நாடு. சோ இப்படிப்பட்ட இடங்கள்ல இதை போன்ற ஆட்கள் ஒரு கற்பனை கதைகளை சேர்த்து, அது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு மீடியா வந்ததுனால இப்ப இந்த யூடியூபர்ஸ் நிறைய மீடியாஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நடிகர்களை விமர்சனம் பண்ற மாதிரி, எதையாவது ஒண்ணு விமர்சனம் பண்ற மாதிரி இப்ப கடவுள்கள் விமர்சனம் பண்றது, மதத்தை விமர்சனம் பண்றது என்னன்னா, அதான் நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த கைக்கூலிகள்னு சொல்றேன் பாத்தீங்களா. சோ நம்ம மதத்தை உடைக்கணும், இந்த குடும்பத்தை உடைக்கணுங்கிறதுக்காக இந்த மதத்துக்குள்ளேயே இருந்துகிட்டே அந்த வேலையை செய்வாங்க. அதுதான் அதை விட காமெடியா இருக்கு. இந்த பிரிவினையெல்லாம் இப்ப வரக்கூடிய இளைய தலைமுறைகள் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பவுமே சபரிமலையில கூட்டம் கம்மியா இருக்கும். இவனுங்கெல்லாம் இப்படி பேசுறதுனால இந்த வருஷம் சபரிமலையில மூச்சு விடாத அளவுக்கு கூட்டம். ஏன்னா அடுத்த தலைமுறை இந்த மதத்தையும் இந்த ஆன்மீக உணர்வையும் அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க. சோ இப்ப வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம எதுவும் சொல்லித்தர தேவையே இல்லை. சோ இந்த பகுத்தறிவு உணர்வை ஊட்டினதே இவங்க தான். அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் முதல்ல. ஏன்னா அவங்க எல்லாம் இப்படி இருக்கிறதுனாலதான் நம்மளாம் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒன்னா இருக்காங்க.